பிரதமர் மோடி அவர்கள் தான் முதல் பாரத பிரதமர், யாழ்ப்பாணம் சென்ற முதல் பாரத பிரதமர். ஒரு கோடியே எழுபது லட்சம் தமிழக ஏழை மக்களுக்கு ஐந்து லட்சத்திற்கான இலவச மருத்துவ காப்பீடு. இந்த அரசாங்கம் நாட்டின் வளர்ச்சிக்கும் நாட்டின் முன்னேற்றத்துக்கும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு தான் நம்ம கேள்வி கேட்கணும். ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் திட்டம் பத்தி உங்களுக்கு தெரியும். அந்த திட்டத்துல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார். இது மட்டும் இல்லைங்க, முக்கியமா தமிழ் மொழி மீது அளவில்லா அன்பையும், தமிழ் மக்கள் மீது அளவில்லா பாசத்தையும், தமிழ் பண்பாடு மீது அளவில்லா பற்றையும் வைத்திருக்கும் ஒரே பிரதமர் நம்ம மக்கள் பிரதமர் மோடி அவர். நம்ம இலங்கை தமிழ் மக்களுக்கு வீட்டு வசதி திட்டம், தமிழ் மக்களுக்கு இலங்கை தமிழ் மக்களுக்கு சம உரிமை, சம மரியாதை, சம அந்தஸ்து, இதை அமல்படுத்தணும்னு சொல்லி அவங்களோட கான்ஸ்டிடியூஷன்ல அவங்களோட பார்லிமெண்டத்திலே போய் பேசின முதல் பிரதமர் நம்ம மக்கள் பிரதமர் மோடி அவர். நலத்திட்டங்கள் ஏழை மக்களை போய் சென்றடைகிறதா? எஸ், அடைஞ்சிருக்கு. மக்கள் பிரதமர் மோடி அவர்கள் தான் வந்தன அனைத்து அரசாங்க திட்டங்களை ஏழை மக்களுக்கு வங்கி கணக்குல டைரக்டா நேரடியாக கொடுத்த முதல் அரசாங்கம் உலகத்திலேயே நமது மக்கள் பிரதமர் மோடி அவர்களோட அரசு. மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள், அவர் வந்து எவ்வளவு தியாகங்கள் செஞ்சு தமிழ்நாடு மாறணுங்கிறதுக்கு பல அர்ப்பணிப்புகள் செய்து கொண்டிருக்கிறார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருப்பவர் எழுத்தாளர் திரு நாராயணன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், உங்களுக்கும் உங்க சேனல்ல இருக்கிற அனைத்து நேயர்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஜி வந்து தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தமிழகத்திற்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இங்க உள்ள ஒரு சிலர் கூட அந்த கேள்வியை வந்து முன்வைக்கின்றனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி. நீங்க ஒரு புக்கு வெளியிட்டிருக்கீங்க, பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவிற்கே என்ன செய்திருக்கிறார் என்று. உங்ககிட்ட அந்த அளவுக்கு இல்லாம ஒரு சின்ன கேள்வியா இதை நான் வைக்கிறேன். தமிழகத்திற்கு பிரதமர் மோடி என்ன செய்திருக்கிறார்?
விஜய், இந்த கேள்விக்கு முதல்ல நம்ம ஒரு ஒரு பேசிக் புரிதல் வேணும். என்ன அப்படின்னா, இது நாடாளுமன்ற தேர்தல், அதாவது நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிற ஒரு அரசாங்கத்துக்கான ஒரு தேர்தல், சரிங்களா? So this is Lok Sabha election. So இந்த அரசாங்கம் நாட்டின் வளர்ச்சிக்கும் நாட்டின் முன்னேற்றத்துக்கும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு தான் நம்ம கேள்வி கேட்கணும், சரிங்களா? இதே வந்து நம்ம வந்து அசம்பிளி எலெக்ஷனோ இல்லை வந்து ஸ்டேட் எலெக்ஷனா இருந்தா நம்ம கேட்கலாம் மாநில அளவில் என்ன முன்னேற்றம் நடந்திருக்குன்னு. ஆனா இந்த மாதிரி லோக்சபா நாடாளுமன்ற தேர்தலில் மாநில அரசு எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தோட கண்ணோட்டத்தோட மத்திய அரசோட இணைந்து என்ன செஞ்சாங்கன்னு தான் நம்ம கேள்வி கேட்கணும். பட் இருந்தாலும் நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு சின்னதா ஒரு சாம்பிளா ஒரு நாலஞ்சு விஷயத்தை மட்டும் சொல்றேன் உங்களுக்கு, சரிங்களா?
ஒரு கோடியே எழுபது லட்சம் தமிழக ஏழை மக்களுக்கு ஐந்து லட்சத்திற்கான இலவச மருத்துவ காப்பீடு, ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ஏழை தமிழக மக்களுக்கு இலவச வங்கி கணக்கு, ஒரு கோடியே முப்பது லட்சம் தமிழக ஏழை விவசாயிகளுக்கு இலவச மண்வள அட்டை, எண்பத்தி ஓரு லட்சம் தமிழக ஏழை மக்களுக்கு இலவச குடிநீர் குழாய் இணைப்பு, நாற்பத்தி எட்டு லட்சம் ஏழை தமிழக விவசாயிகளுக்கு வருடம் ஆறாயிரம் ரூபாய் நிதியுதவி, நாற்பத்தி ஓரு லட்சம் ஏழை தமிழக விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு திட்டம், முப்பத்தி ஓரு லட்சம் ஏழை தமிழக பெண்களுக்கு இலவச எல்பிஜி கேஸ் இணைப்பு, நூத்தி இருபத்தி ஓரு மையங்கள் டயாலிசிஸ் மையங்கள், நூத்தி இருபத்தி ஓரு மையங்கள் தென்னிந்தியாவிலேயே அதிகமா தமிழ்நாட்டில தான் இருக்கு. ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் திட்டம் பத்தி உங்களுக்கு தெரியும். அந்த திட்டத்துல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. முத்ரா திட்டத்திலேயே இந்திய அளவுல முத்ரா திட்டத்திலேயே அதிகமாக பயன்பெற்ற மாநிலம் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு. இது மட்டும் இல்லைங்க, முக்கியமா தமிழ் மொழி மீது அளவில்லா அன்பையும், தமிழ் மக்கள் மீது அளவில்லா பாசத்தையும், தமிழ் பண்பாடு மீது அளவில்லா பற்றையும் வைத்திருக்கும் ஒரே பிரதமர் நம்ம மக்கள் பிரதமர் மோடி அவர்கள். சரி, இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்ல பாருங்க. பிரதமர் மோடி அவர்கள் தான் முதல் பாரத பிரதமர், யாழ்ப்பாணம் சென்ற முதல் பாரத பிரதமர், அது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல விஜய், நம்ம இலங்கை தமிழ் மக்களுக்கு வீட்டு வசதி திட்டம், இலங்கை தமிழ் மக்களுக்கு மருத்துவ வசதி திட்டம், இலங்கை தமிழ் மக்களுக்கு உள்ளாட்சி கட்டமைப்பு வசதி திட்டம், இது மட்டும் இல்லாம அந்த அரசாங்கத்தோட சேர்ந்து தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் கான்ஸ்டிடியூஷன், அவங்க இலங்கை பாராளுமன்றத்துல தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட், அதாவது தமிழ் மக்களுக்கு, இலங்கை தமிழ் மக்களுக்கு சம உரிமை, சம மரியாதை, சம அந்தஸ்து, இத அமல்படுத்தணும்னு சொல்லி அவங்களோட கான்ஸ்டிடியூஷன்ல அவங்களோட பார்லிமெண்டத்திலே போய் பேசின முதல் பிரதமர் நம்ம மக்கள் பிரதமர் மோடி அவர்கள். உங்களுக்கு ஒரே வார்த்தையில சொல்லணும்னு சொன்னா, கிட்டத்தட்ட வருடம் ஒரு லட்சம் கோடி தினம் பத்து லட்சம் கோடி நலத்திட்டங்களை கொடுத்த முதல் அரசாங்கம் நமது மக்கள் பிரதமர் மோடி அவர்களோட அரசாங்கம் தமிழ்நாடு.
நீங்க சொல்றீங்க தமிழகத்திற்கும் தமிழ் மொழிக்கும் இவர் செய்த பணிகள்ன்றது ரொம்ப அதிகமான பணிகளை இவர் வந்து செய்திருக்கிறார் என நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் பிரதமர் மோடி அவர்கள் எந்த திட்டத்தை வைத்தாலும் அதற்கு வந்து தமிழ்ல எந்த பெருமை வைக்கிறது இல்ல, ஹிந்தியிலேயே தொடர்ந்து அதற்கான திட்டத்திற்கான பெயர் வைப்பதை விமர்சனம் செய்து வருகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க இது ஒரு சின்னதா நமக்கு ஒரு புரிதல் வேணும். என்ன அப்படின்னா, ஒரு திட்டத்தை அமல்படுத்தும் போது திட்டத்தோட பேர்ல இல்ல, அது எப்படி மக்களுக்கு போய் சேருதுன்னு தான் முக்கியமான விஷயம். கரெக்டுங்களா? இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க.
கரீப் கல்யாண் யோஜனா அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அது என்ன அப்படின்னா ஏழை மக்களுக்காக இலவச ரேஷன், சரிங்களா? இந்த அரசாங்கம் உலகத்திலேயே உலகத்திலேயே ஒரு அரசாங்கம் ஏழை மக்களுக்கு இலவச ரேஷன் கொடுத்த முதல் எண்பது கோடி மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி நாலு வரை, இப்ப அதை எக்ஸ்டெண்ட் வேற பண்ணிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி நாலு வரை எண்பது கோடி ஏழை மக்களுக்கு முப்பத்தைந்து கிலோ ரேஷன் பொருட்களை கொடுக்கிற முதல் அரசாங்கம் உலகத்திலேயே நம்ம மோடி அவர்களோட அரசாங்கம். என்னோட ஒரே தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம போகவே கூடாது. நலத்திட்டங்கள் ஏழை மக்களை போய் சென்றடைகிறதா? எஸ், அடைஞ்சிருக்கு. அதனால மக்கள் பயன்பெற்றிருக்காங்களா? கண்டிப்பா. ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஏழை மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அரசாங்க திட்டங்கள் இருக்கிற மானிய பணம், that is called direct benefit transfer, உங்களுக்கு தெரியும். முந்தைய ஆட்சியில் இருந்தவங்க வெறும் இருபத்தி மூணு திட்டங்கள் மட்டும்தான் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர்ல வச்சிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், அவங்களே சொன்னாங்க, ஒரு ரூபா வருது அப்படின்னு சொன்னா தொண்ணூறு பைசா கொள்ளடிக்கப்படுகிறது, பத்து பைசா தான் மக்களுக்கு போய் சேருதுன்னு சொன்னாங்க. ஆனா மக்கள் பிரதமர் மோடி அவர்கள் தான் வந்தன அனைத்து அரசாங்க திட்டங்களை நேரடி பயன் பரிமாற்றம், அதாவது டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர்ல கொண்டு வந்து முப்பத்தி நான்கு லட்சம் கோடி ரூபாய் பணம் ஏழை மக்களுக்கு வங்கி கணக்குல டைரக்டா நேரடியாக கொடுத்த முதல் அரசாங்கம் உலகத்திலேயே நமது மக்கள் பிரதமர் மோடி அவர்களோட அரசாங்கம்.
நீங்க புக் எழுதியிருக்கீங்க, மோடி அவர்களின் பாரத அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு. அந்த புத்தகத்தை பற்றியும் அது எப்படி வாங்குவது என்பதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆஹ் நன்றி விஜய், நீங்க புக்கை பற்றி கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஒரு சின்ன ஒரு நோக்கத்தோட, இந்த நோக்கம் புக் எழுதணுங்கிற நோக்கம் எனக்கு எப்ப தோணுச்சு அப்படின்னா, நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் எப்பவுமே பாத்தீங்கன்னா அவர் தனக்கு நான் பண் நான் பண்ணேன்னு சொல்லவே மாட்டார். எப்பவுமே என்ன சொல்லுவார், வெளிநாட்டுக்கு போய் பாத்தீங்கன்னாலும் உலகத்திலேயே இன்னொரு விஷயம், உலகத்திலேயே ஒரு அதிகமாக ஒரு பிரதமரை கௌரவித்த, வெளிநாடுகள் வந்து கௌரவித்த முதல் பிரதமர் நமது மக்கள் பிரதமர் மோடி அவர்கள். இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல இதுல என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் பாத்தீங்க அப்படின்னா, முஸ்லிம் நாடுகள் அதிகமா அவார்டு கொடுத்த முதல் பிரதமர் நம்ம பிரதமர் மோடி அவர்கள், மக்கள் பிரதமர் மோடி அவர்கள். இந்த அவார்டு வாங்கும் போது கூட ஒவ்வொரு நேரத்திலையும் தருணத்திலையும் அவர் சொன்ன ஒரே விதம், இந்த பெருமை எனக்கு இல்லை, எனது நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு தான் போய் சேரும் அப்படின்னு எப்பவுமே அதை வந்து தனக்கு எடுத்துக்கவே மாட்டார். அப்படிப்பட்ட அந்த மாமனிதருக்கு என்னால ஒரு சின்ன ஒரு அர்ப்பணிப்பு இருக்கணும்னு நான் நினைச்சேன் விஜய். அதனால பாத்தீங்கன்னா சரி ஒரு இதை இதை புக் எழுதலாம்னு சொல்லி நான் பார்க்கும்போது ஒரு முப்பத்தைந்து பேர்கிட்ட இந்த புக்கை பத்தி என்ன எழுதலாம்னு கேட்கும்போது பாமர மக்கள் கிட்ட தான் பேசினேன். அவங்க சொன்னது, இந்த அரசாங்கம் என்ன சொன்னது என்ன செய்தது அப்படிங்கறத எழுதினா நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொன்னாங்க. அதனால பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கத்தோட ரெண்டு தேர்தல் வாக்குறுதிகள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ன சொன்னார்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கிறத விரிவாக விளக்கமாக எழுதியிருப்பேன். இது இந்த இதுல எழுதியிருக்கிற அத்தனை குறிப்புகளும் உங்களுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். இன்னொன்னு, இதோட டேட்டா எல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு துறை, அதாவது ஒவ்வொரு மினிஸ்ட்ரியில இருக்கிற ஆனுவல் ரிப்போர்ட்ஸ் படிச்சு, பத்து வருடத்தான ஆனுவல் ரிப்போர்ட்ஸ் படிச்சு அதுக்கு தேவையான அத்தனை விளக்கங்களும் இந்த புத்தகத்துல கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு விஷயம் நமக்கு பேசிக் புரியணும் விஜய். என்ன அப்படின்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய கலாச்சார பழமை வாய்ந்த ஜனநாயகம் நமது பெருமைக்குரிய பாரத தேசம். அப்படிப்பட்ட அந்த கலாச்சார ஜனநாயகத்தை போற்றி வணங்கி பின்பற்றும் ஒரு கட்சி தான் ஒரு நல்ல ஆட்சியை உருவாக்க முடியும். அப்படி உருவாக்கப்பட்ட அந்த நல்ல ஆட்சி தான் ஒரு சிறந்த மக்கள் நல அரசாங்கத்தை செயல்பட வைக்க முடியும். அந்த நல்ல கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அந்த சிறந்த மக்கள் அரசாங்கம் நமது பிரதமர் மோடி அவர்களோட அரசாங்கம். இதை வந்து ஒரு என் சைட்ல இருந்து ஒரு அர்ப்பணிப்பு இருக்கணும்னு தான் இந்த புத்தகம் எழுதுனது. இந்த புத்தகம் வந்து மூன்று மாசத்துக்குள்ள எழுதி முடிச்சேன். என்னோட ஆபீஸ் வேலையெல்லாம் தவிர நைட் உட்காந்து எழுதி இந்த புத்தகத்தை முடிச்சேன். தமிழ்லையும் இருக்கு, ஆங்கிலத்திலையும் இருக்கு. இந்த புத்தகம் வந்து மக்களுக்கு போய் சேரணும். இதோட உரிமையாளர் யாரு அப்படின்னா நூத்தி நாற்பது கோடி மக்களும். தமிழ்நாட்டுக்கு எவ்வளவோ செஞ்சிருக்கிறாரு. இந்த தமிழ்நாட்டு சார்பாகவும் இது ஒரு அர்ப்பணிப்பா இருக்கணும்ட்டு. ரெண்டாவது, தமிழ் எழுதுனதுக்கு முக்கியமான காரணம் விஜய் வந்து மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள். அவர் வந்து எவ்வளவு தியாகங்கள் செஞ்சு தமிழ்நாடு மாறணுங்கிறதுக்கு பல அர்ப்பணிப்புகள் செய்து கொண்டிருக்கிறார். தினமும் இருபது மணி நேரம் உழைக்கிறார். அவரோட என் மண் என் மக்கள் யாத்திரை பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்போட வேலை செய்யறவருக்கு ஒரு சின்ன அர்ப்பணிப்பு இருக்கணும், ஒரு பரிசு இருக்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் தமிழ் புக் வந்து அவருக்கு ஒரு பரிசு. இந்த புத்தகம் இலவசம் விஜய். அதாவது இந்த புத்தகம் நூத்தி நாற்பது கோடி மக்களோட உரிமை, இது வந்து அவர்களுக்கான அர்ப்பணிப்பு. அதனால இந்த புத்தகத்திற்கு விலை இல்லை. ஆஹ் இதோட இ புக்கும் இருக்கு. இதோட பிசிக்கல் காப்பி வேணும்னா கூட நீங்களே பிரிண்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு எளிமையா பண்ணிட்டோம். ஆஹ் இதுல என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னா, இந்த இ புக்ல காப்பி கண்டென்ட் எனேபிள் பண்ணிருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு நீங்க வந்து உங்களோட சமூக வலைதளத்துல நீங்க வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி இந்த டேட்டா போடணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால போட முடியும். ஆஹ் ரெண்டாவது ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இந்த புத்தகம் பாரதிய ஜனதா கட்சியோட நேஷனல் வெப்சைட்லயும் இருக்குது. அபிஷியல் நேஷனல் வெப்சைட்லயும் இந்த புத்தகம் இருக்கு. தமிழ் மற்றும் ஆங்கிலம் அங்கேயும் நீங்க டவுன்லோட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து P M welfare scheme T N dot in அப்படிங்கிற ஒரு இணையதளம் நான் மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். நீங்க அதுல கூட போய் இந்த புத்தகத்தை இலவசமா நீங்க வந்து டவுன்லோட் செய்ய முடியும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுடன் பல தகவல்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், வணக்கம்.